அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். புதன் பகவான் 27ஆம் தேதி கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு செல்கின்ற அங்கு நீச்சமடைகிறார். அங்கு நீச்சமடைந்து ஏற்கனவே சுக்கிரன் அங்கு உச்சமாக இருக்கிறார், ராகு பகவான் இருக்கிறார். சுக்கிரனுடன் சேர்ந்து அவர் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். புதனும் சுக்கிரனும் இணைவதால் லட்சுமி நாராயண யோகம் உண்டாகிறது. இது ஏறத்தாழ எத்தனையோ மாதங்களுக்கு வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வு, ஒரு அரிய நிகழ்வு. நவ கிரகங்களில் புதன் இளவரசன் என்று அழைக்கப்படுகிறார். இருக்கின்ற கிரகங்களிலேயே மிக இளமையான கிரகம் புதன் கிரகம். யாருக்கு ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் ஆண்களுக்கு ஏழாம் இடத்தில் புதன் இருந்தால் இளமையான மனைவி, மனைவி புத்திமதி சொல்பவளாக இருப்பார். அடுத்து 10 மாதங்களுக்கு பிறகு மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் இந்த அற்புதமான லட்சுமி நாராயண ராஜயோகம் அமைகிறது. புதன் என்றாலே ஒரு சுப கிரகம். பெரும்பாலும் சூரியனை ஒட்டியே வரும். கல்வி அதிபதி, மாதுள காரகன் என்போம். கல்விக்கு புதனுடைய தயவு இல்லாமல் படிக்க முடியாது. தாய் மாமன் உறவு, கல்வி அதிபதி, ஐடி சம்பந்தப்பட்டவர்கள் புதன் நன்றாக இருந்தால்தான் நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும். தரகு, கமிஷன் ஏஜென்சி போன்ற தகவல் தொடர்புகளுக்கு புதனுடைய தயவு தேவைப்படுகிறது. ஆக புதன் ஒரு இளமையான கிரகம் என்று நாம் சொல்வதில் மிகையாகாது. அடுத்து புதன் பகவான் ஜாதகத்தில் ஒருவேளை மீன ராசியில் நீச்சமடைந்திருந்தால், இல்லை மறைந்திருந்தால், புதன் கோவிலுக்கு சென்று புதன் நவ கிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு ஒரு நெய் தீபம், மகாவிஷ்ணுவுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றலாம். புதன் ஆட்சி வீடு மிதுன ராசி, கன்னிகா ராசி. அதிலையும் கன்னிகா ராசியில் அவர் உச்சம் அடைகிறார். தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சம் அடையக்கூடிய ஒரே ராசி புதன் தான். புதன் அவர் பெரும்பாலும் நன்மைகளையே செய்வார். இனிமையாக பேசுவது, அதிக இனிப்பு சாப்பிடுவார்கள். புதன் சாதகமாக இருந்தால் இனிப்பு சாப்பிடுவதில் பிரியம். அடுத்து ஓவியம் நன்றாக வரும். அடுத்து கலைகளில் ஆர்வம் இருக்கும். யாருக்கு லக்னத்தில் புதன் இருக்கிறதோ சாந்தமாக சாதுரியமாக பேசுவார்கள். வளவலா கொலகலா பேச்சு இருக்காது. இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் புதன் இருந்தால் பேசும் வார்த்தைகளை அளந்து நிதானமாக நியாயமாக பேசுவார்கள். வாக்குஸ்தானம் நன்றாக இருக்கும். அடுத்து ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் இருந்தால் நல்ல மனைவி அல்லது நல்ல கணவர் கிடைப்பார். அடுத்து அஷ்டமத்தில் 8இல் இருந்தால் மறைந்த புதன் கொட்டி கொடுப்பார். 10இல் இருந்தால் தொழில் வளர்ச்சி, ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல பண வரவுகள் அனைத்தும் உண்டாகும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். ஐடி ஃபீல்டில் உள்ளவர்களுக்கு நல்ல பண வசதி பெருகும். தரகு, கமிஷன், ஏஜென்சி தொழில் தொடர்பான நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்து பெரும்பாலும் சூரியனும் புதனும் இணைந்திருந்தால் நல்ல கல்வி அறிவு கிடைக்கும். ஒருவரை பார்த்த உடனே அவர்கள் அந்த ஆட்களை எடை போட்டு விடுவர். ஆக புதனை பற்றி நாம் அறிமுகம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. நவ கிரகங்களில் புதன் ஒரு இளமையான கிரகம், இளவரசர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து புதனுடைய தயவு இல்லாமல் சாதுரியமான பேச்சு இருக்காது, சாந்தமான பேச்சு இருக்காது. இதனை நாம் சொல்லக்கூடிய புதனின் பெயர்ச்சி பலன்களை கேட்டு இன்புறுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.